குபேரன் சிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதை நம்ம எங்க வைத்து வழிபடுறது மிகச்சிறப்பு?
பூஜை அறையில இருக்கக்கூடிய வடக்கு திசையில கிழக்கு நோக்கியவாறு குபேர சிலையை தாராளமா வைக்கலாம். ஸோ பூச நட்சத்திரம் நாள் அன்னைக்கு தாராளமா குபேரர் சிலையை வாங்கிட்டு வந்து அன்னைக்கு வைக்க முடியாதவங்க வைக்கலாம். அல்லது பூச நட்சத்திரம் மிஸ் ஆயிடுச்சு, இல்லை அடிக்கடி அந்த வீட்டில் மருத்துவ செலவு ஏற்பட்டுட்டு இருக்கு, குழந்தைங்களுக்கு அடிக்கடி வந்து ஜலதோஷம் பிடிக்குது அல்லது காய்ச்சல் வந்துட்டே இருக்கு, ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க எப்படியும் எல்லார் வீட்லேயும் சண்டை அப்படிங்கிறது வரும். அது பார்த்தீங்கன்னா அது எல்லாமே இந்த சிரிக்கக்கூடிய குபேரரை வச்சிங்கன்னா ஸோ அந்த லட்சியம் நிறைவேறுவதற்கு இந்த கிண்ணம் தூக்கிய குபேரர் சிலையை வாங்கி வச்சு முறையான வழிபாடு செஞ்சாங்கன்னா தவளை மேல சவாரி செய்யக்கூடிய குபேரர் சிலையை வைக்கும் பொழுது வேலை செய்யற இடத்துல உயரதிகாரிகள் கிட்ட இருந்து சயன கோலத்துல இருக்கக்கூடிய குபேரர் சிலை வந்து ரொம்ப அரிது உங்களுக்கு கிடைக்கிறது. கடையில பாத்தீங்கன்னா எல்லாம் அமர்ந்த குபேரர், நின்ற குபேரர் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த கோலத்துல இருக்க குபேரர் கிடைச்சாங்கன்னா
எந்த மாதிரியான குபேரர் சிலைகள் வந்து ரொம்பவே நல்லது நம்ம பயன்படுத்துறதுக்கு?
தங்க முலாம் பூசின இந்த குபேரர் சிலை வைக்கலாம். சிலையால செய்யப்பட்ட குபேரர் சிலை வைக்கலாம். பீங்கான் வந்து மேக்சிமம்.
வணக்கம்.
வணக்கம்.
குபேரன் சிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதை நம்ம எங்க வைத்து வழிபடுறது மிகச்சிறப்பு?
ஸோ குபேரர் சிலை அப்படின்னு பார்த்தோம்னா குபேரருக்கு உகந்ததே வந்து வடக்கு திசை தான். பூஜை அறையில இருக்கக்கூடிய வடக்கு திசையில கிழக்கு நோக்கியவாறு குபேரர் சிலையை தாராளமா வைக்கலாம். ஸோ அதுதான் உகந்த திசையும் கூட.
குபேரர் சிலைனா நம்ம அதை எப்படி வச்சுக்கணும்?
குபேரர் சிலை வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல ஒரு பித்தளை தட்டு, பித்தளை தட்டு வந்து எச்சில் படாமல் இருக்கணும். ஏற்கனவே பயன்படுத்தியிருந்தாலும் சரி பூஜைக்கு அது பிரச்சனை கிடையாது. பித்தளை தட்டில் வந்து சில்க் கிளாத் வந்து பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய சில்க் துணி அதை வந்து சதுரமாக வெட்டி அதை போட்டு அதற்கு மேலே வந்து சில்லற காயின்ஸை போட்டு அதற்கு மேலே தான் இந்த குபேரர் சிலையை உட்கார வைக்கணும்.
இப்போ குபேரர் சிலையை நம்ம இந்த நேரத்தில் தான் வைக்கணும், வீட்டில் நம்ம வாங்கிட்டு வரோம், நம்ம இந்த நேரத்தில் தான் வைக்கணும்னா அதுக்குன்னு குறிப்பிட்டு ஏதாவது நேரம், ஹோரைகள், கிழமைகள் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா குபேரருக்கு உகந்ததே பார்த்தோம்னா வியாழக்கிழமை அல்லது பூச நட்சத்திரம் தான் குபேரருடைய பிறந்த நட்சத்திரம். ஸோ பூச நட்சத்திரம் நாள் அன்னைக்கு தாராளமா குபேரர் சிலையை வாங்கிட்டு வந்து அன்னைக்கு வைக்க முடியாதவங்க வைக்கலாம். அல்லது பூச நட்சத்திரம் மிஸ் ஆயிருச்சு அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு தாராளமா வைக்கலாம்.
நிச்சயமா. இப்போ
காலையில ஆறு டு ஏழு வியாழக்கிழமை அன்று குரு ஓரையில தாராளமா வைக்கலாம்.
குபேரர் சிலையை பொறுத்த வரைக்கும் யாராவது கிஃப்ட் பண்ணா நல்லது அப்படின்னு சொல்றாங்க, நம்மளாவே போய் வாங்கக்கூடாது அப்படின்றாங்க, அது உண்மைதானா? ஏன்?
இப்ப வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து உங்ககிட்ட குபேரர் சிலையை வாங்கி கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு பல மடங்கு யோகமா இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்கன்னா ரெண்டு பேருக்குமே நல்லா இருக்கும். ஆனா வாங்குறவங்களுக்கு ரொம்ப யோகம் தரும். பணம் காசு அதிகரிக்கும், செல்வ வளம் பெருகிட்டே போகும்.
என்னென்ன வகையான சிலைகள் வந்துட்டு என்னென்ன வகையான பலன்களை தரும்?
முதல்ல பார்த்தோம்னா விசிறி வைத்த குபேரர் சிலை. இந்த சிலைகளை வந்து வீட்டுல வைக்கும் பொழுது என்ன நடக்கும்னா ஆரோக்கிய குறைபாடு இருந்ததுன்னா அது எல்லாமே தீரும். இல்ல அடிக்கடி அந்த வீட்டுல மருத்துவ செலவு ஏற்பட்டுட்டு இருக்கு, குழந்தைங்களுக்கு அடிக்கடி வந்து ஜலதோஷம் பிடிக்குது அல்லது காய்ச்சல் வந்துட்டே இருக்கு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க விசிறி வச்சுட்டு இருக்கிற குபேரர் சிலையை தாராளமாக வந்து வச்சு வழிபாடு செஞ்சாங்கன்னா அந்த ஆரோக்கிய குறைபாடு எல்லாமே சரியாகும் கொஞ்சம் கொஞ்சமாக.
நிச்சயமா. அடுத்தது வந்து குபேரர் வந்து சிரிச்சிட்டு இருப்பார் இல்லையா? இந்த மாதிரி சிரிச்ச லாஃபிங் புத்தா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி குபேரர் சிலை வந்து எந்த மாதிரியான பலன்களை வந்து நமக்கு தரும்?
ஸோ இந்த சிரிக்கக்கூடிய குபேரர் சிலை பார்த்தோம்னா என்றைக்குமே வீட்டில் வந்து ஒரு அமைதியான நிலையை வந்து நமக்கு தரும். ஸோ என்றைக்குமே ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி கேட்டுகிட்டே இருக்கிறது, அல்லது இந்த எப்பவுமே வீட்டில் ஒரு சண்டை சச்சரவான ஒரு வீடு பார்த்துருப்பீங்க இல்லையா?
ம்.
ஸோ எப்படியும் எல்லார் வீட்லேயும் சண்டை அப்படிங்கிறது வரும். அது பார்த்தீங்கன்னா அது எல்லாமே இந்த சிரிக்கக்கூடிய குபேரரை வச்சிங்கன்னா அதெல்லாம் தீரும்.
அடுத்து வந்து நம்ம இன்னும் வந்து டைப்ஸ் ஆஃப் குபேராஸ் வந்து இருக்காங்க. நம்ம வந்து அந்த சிலைகள் எல்லாம் பார்த்துருக்கோம். அதை பத்தி சொல்லுங்க மேம்.
ஸோ அடுத்து பார்த்தோன்னா கிண்ணம் வந்து தூக்கியவாறு வந்து குபேரர் இருப்பார். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த சிலையை வைக்கும் பொழுது என்ன நடக்கும்னா, நம்ம மனசுல ரொம்ப நாள் கனவுகள் இருக்கும். இப்படி இந்த கார் வாங்கணும், இந்த வீடு, இந்த மாதிரி ஒரு வீடு கட்டணும், அல்லது லட்சியங்கள் நிறையா பேர் பல பேருக்கு இருக்கும். ஸோ அந்த லட்சியம் நிறைவேறுவதற்கு இந்த கிண்ணம் தூக்கிய குபேரர் சிலையை வாங்கி வச்சு முறையான வழிபாடு செஞ்சாங்கன்னா நிச்சயம் பலன் கிடைக்கும்.
அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தவளை மேல சவாரி செய்யற குபேரர் எல்லாம் நம்ம பார்க்குறோம். தவளை அப்படின்னு சொன்னாலே செல்வம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது குபேரர் மேல இருக்கிறப்போ இந்த குபே இந்த கோலத்துல இருக்கிற இந்த சிலைகள் வந்து எந்த மாதிரியானவங்க வந்து வீட்டுல வச்சு வழிபட்டா ரொம்பவே நல்லது?
ஸோ தொழில் செய்கிறவங்க அல்லது வேலைக்கு போகிறவங்க, ஸோ இவங்க வந்து தாராளமாக வந்து தொழில் செய்கிற இடத்துல இந்த தவளை மேலே சவாரி செய்யக்கூடிய குபேரர் சிலையை வைக்கும் பொழுது ரொம்பவே பணவரவு அதிகரிக்கும், தொழில்லையே நல்ல வளர்ச்சி கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல கூட இந்த தவளை மேலே இருக்க குபேரர் சிலையை தாராளமாக வைக்கலாம். ஸோ வேலையில வந்து ப்ரமோஷன் கிடைக்காம கஷ்டப்படுறவங்க அவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த சிலை வந்து உதவி செய்யும்.
குபேரர் சிலையை வந்து ஹால்ல வச்சிருப்பாங்க, வரவேற்பறையில வச்சிருப்பாங்க, அது நல்லதா?
இதற்குரிய திசை அப்படின்னு பார்த்தோம்னா முறையான வழிபாடு வந்து நம்ம வந்து வீட்டில் நான்வெஜ் சமைக்காமல் இருக்க மாட்டோம் நிறையா பேர். ஸோ நான்வெஜ் சாப்பிட்றவங்க இருப்பாங்க, சாப்பிடாதவங்களும் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் ஹாலில் வைக்காதீங்க, பெட்ரூம்லையும் வைக்காதீங்க, வரவேற்பறை எங்கேயுமே வைக்கக்கூடாது, பூஜை அறையில் மட்டும்தான் வைக்கணும் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால்.
அடுத்தது வந்து நின்ற திருக்கோலத்துல இருக்கிற குபேரர் சொரூபங்கள் அப்படிங்கிறது எந்த வகையான நன்மையை நமக்கு தரக்கூடும்?
ஸோ நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய குபேரர் சிலை என்ன நடக்கும்னா செல்வ வளம் பெருகும். வேலை செய்கிற இடத்துல உயரதிகாரிகள் கிட்ட இருந்து பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா அதை தீர்த்து வைக்கும். தொழில் செய்கிற இடத்துல வச்சாங்கன்னா செல்வ வளம் பெருகி கொண்டே போகும்.
வேலை செய்யற இடங்கள்ல தான் நீங்க சொன்னீங்க. வீட்டுல வச்சா என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் நின்ற திருக்கோலத்துக்கு?
வீட்டில் வைக்கும் பொழுது ஒரு வகையான தைரியத்தை கொடுக்கும். ஸோ லேடிஸாக இருக்கிறப்போ நல்ல ஒரு தைரியத்தை கொடுக்கும்.
வீட்டில் ஒரு மன வளர்ச்சி குன்றிய குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்யும் இந்த நின்ற கோலத்துல இருக்கக்கூடிய குபேரர்.
இப்போ வந்து அதே போல நம்ம வந்து சயன கோலத்துல இருக்கிற குபேரரையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதாவது சயன கோலத்துல அப்படியே படுத்துட்டு சிரிச்சிட்டு இருக்கிற குபேரர்களை நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி திருச்சுரூபங்கள்லாம் அவை எந்த மாதிரியான பலாபலன்களை தரும்?
சயன கோலத்துல இருக்கக்கூடிய குபேரர் சிலை வந்து ரொம்ப அரிது உங்களுக்கு கிடைக்கிறது. கடையில பாத்தீங்கன்னா எல்லாம் அமர்ந்த குபேரர், நின்ற குபேரர் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த கோலத்துல இருக்க குபேரர் கிடைச்சாங்கன்னா உடனே வாங்கி வச்சிருங்க. குழந்தைங்களுக்கு வந்து நல்ல அறிவு வ அறிவுத்திறன் வந்து வளர்ச்சி கொடுக்கும். அதே போல வீட்டில் வந்து வயதானவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு வகையான தைரியத்தை கொடுக்கும். நிறைய பேர் வயசு ஆக ஆக ஐயோ இன்னும் கொஞ்ச நாளா அப்படின்னு பயம் ஆயிடும், ஆயுள் ரீதியா பயம் வந்துடும். ஸோ அது எல்லாமே தீர்த்து கொடுக்கும். வயதானவங்களுக்கு உதவி செய்யும் அதிகமா.
நிச்சயமா மேம். இப்போ வந்து குபேரர் சிலைகளினுடைய வேற என்ன வகைகள் எல்லாம் இருக்கு?
அமர்ந்த நிலை குபேரர் இருக்கு. ஸோ அதில் பார்த்தோன்னா ஜபம் பண்ற மாலை வச்சுட்டு இருக்கக்கூடிய குபேரர் சிலை இருக்கு. ஸோ இந்த ஜபம் பண்ற மாலை வச்சுட்டு இருக்கக்கூடிய குபேரர் சிலை வந்து உத்தியோகம் பண்ற இடத்துலையோ அல்லது தொழில் செய்கிற இடத்துலையோ வைக்கிறப்போ ஒரு வகையான தைரியத்தையும், அதே போல் நீங்கள் மனசுல என்ன நினச்சிட்டு இருக்கீங்களோ, தினைக்கும் ஏதோ ஒன்று நினைக்கிறீங்க, இல்லை ரொம்ப நாளாக ஒரு ஆசை இருக்குது, அதை வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்கும் இந்த ஜபம் பண்ற மாலை வச்சுட்டு இருக்கக்கூடிய குபேரர்.
எந்த மாதிரியான குபேரர் சிலைகள் வந்து ரொம்பவே நல்லது நம்ம பயன்படுத்துறதுக்கு?
தங்க முலாம் பூசின குபேரர் சிலை வந்து ரொம்பவே நல்லது. நீங்கள் வந்து அதை வாங்கி உபயோகப்படுத்தப்படுத்த செல்வ வளத்திலேயே உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும், செல்வம் அதிகரிக்கும். தொழில் செய்கிற இடமா இருந்தால் நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். தங்க முலாம் பூசின இந்த குபேரர் சிலை வைக்கலாம், அல்லது பித்தளையால் செய்யப்பட்ட குபேரர் சிலை வைக்கலாம். பீங்கான் வந்து மேக்சிமம் அவாய்ட் பண்ணுறது நல்லது.
கண்ணாடியில கூட குபேரர் சிலை நான் பார்த்திருக்கேன், அது நல்லதா?
கண்ணாடியில் வைக்கலாம், நமக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போ வந்து கண்ணாடி, அதாவது நான் சொன்ன அந்த மெத்தடில் க்ரீன் கலர் சில்க் கிளாத்தில் வந்து நீங்கள் அந்த சில்லற காயின்ஸை கொட்டி வைக்கிறப்போ கண்ணாடியில் அது ரிஃப்ளெக்ட் அடிக்க அடிக்க உங்களுக்கு இன்னும் பல பலனை கொடுக்கும், நல்ல பலன் கொடுக்கும்.
குபேரர் சிலை நம்ம வீட்டில் வச்சுட்டோம். குபேரருக்கு நம்ம என்ன மாதிரியான பூஜை புனஸ்காரங்களை வந்து டெய்லி வீட்டில் பண்ணணும், அதுக்கான முறைகள் இருக்கும் இல்லையா, அது என்ன?
ஸோ கண்டிப்பாக வந்து வாரம் வாரம் வியாழக்கிழமை பூஜை செய்யலாம். வியாழன் வெள்ளி ரெண்டு நாள் பூஜை செஞ்சால் கூட போதும். ஸோ என்ன செய்யணும்னா வந்து குபேரர் கலசம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அல்லது குபேரர் பானைன்னு கூட சொல்லுவாங்க.
ம்
மூன்று அடுக்கு மண் பானைகள் இருக்கும். அதை முதல்ல வாங்கிக்கோங்க. ரொம்ப பெரிய சைஸ்லாம் வாங்கணுன்ற அவசியம் இல்லை. கைக்கு கச்சிதமாக கூட இப்போலாம் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மண்ணினால் செய்யப்பட்ட பானை மட்டும்தான் வாங்கணும், பீங்கான் பானை வேண்டாம். ஸோ முதல்ல வந்து அந்த பானைகள் வாங்கி முதல் பானையில வந்து அரிசி கொட்டணும். பானை நிறையிற வரைக்கும் அரிசி கொட்டணும். அடுத்த பானையில வந்து தூரம் பருப்பு கொட்டணும். அதற்கு மேல இருக்கக்கூடிய பானையில வந்து கல் உப்பு போடலாம். பானை அரிச்சிருமேன்னு நினைப்பீங்க இல்லையா?
ம் ஆமா.
ஸோ அதுல வந்து பிளாஸ்டிக் கவர் போட்டு அது மேல கூட நீங்க கொட்டலாம். ஆக மொத்தத்துல பானை வந்து நம்பணும், ஒவ்வொரு பானையும் நம்பி இருக்கணும் நீங்க போட போட. நீங்க முறையா வியாழக்கிழமை ஆறு டு ஏழு காலையில வந்து பூஜையை ஆரம்பிக்கலாம்.
லக்ஷ்மி குபேரர் விளக்கு கிடைச்சா அதெல்லாம் தீபம் ஏற்றலாம் தாராளமாக. வடக்கு திசை நோக்கி ஏற்றலாம் அல்லது கிழக்கு நோக்கி ஏற்றலாம். வடக்கு நோக்கி ஏற்றிங்கன்னா ரொம்ப சிறப்பு இந்த லக்ஷ்மி குபேரர் விளக்கு தீபம் மட்டும். ஸோ இந்த மாதிரி தீபம் ஏற்றிட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் முடிஞ்சால் கல்கண்டு கூட வச்சு வழிபாடுங்கிறத செய்யலாம்.
ம். ஓகே.
ஸோ வெற்றிலை பாக்கு ஆனால் கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கணும். பூக்கள் வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள், சாமந்தி பூக்கள் கிடைச்சா ரொம்ப சிறப்பு. ஸோ அந்த பூக்கள் போட்டு நீங்கள் குபேரருடைய போற்றி நூற்றி எட்டு போற்றி பாராயணம் செய்யலாம். ஸோ இந்த மாதிரி என்ன ஸ்தோத்திரம் மந்திரம் தெரியுதோ அல்லது எதுவுமே தெரியலன்னா ஃபோனில் போட்டு அதை காதால கூட கேட்டுட்டு மனதார வேண்டிக்கோங்க எதற்காக பிரார்த்தனை செய்கிறீங்கன்ட்டு. ஸோ இதை வந்து வியாழன் வெள்ளி செய்யலாம். அந்த பானையில் இருக்கக்கூடிய மூன்று பானையில் பொருட்கள் போட்டோம் இல்லையா, ஸோ அந்த பொருட்களை வந்து இரண்டு வாரத்துக்கு ஒரு முறை வந்து மாற்றணும், ரீஃபில் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஃபில் பண்ணி ரீஃபில் பண்ணிட்டே இருக்கணும்.
உடனே அந்த பொருட்களை என்ன செய்யணும்னு கேட்பீங்க.
ஆமா, கண்டிப்பா. அதாவது அரிசி, துவரம் பருப்பு, உப்பு. ஆமா.
ஸோ அதை எடுத்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், வீட்டில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வந்து வேண்டாம் யூஸ் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறவங்க யாருக்கும் தானம் மட்டும் கொடுத்துறாதீங்க. ஏன்னா வந்து உங்கள் லக்ஷ்மியே கொண்டு போய் அங்கே கொடுக்குற மாதிரி ஆகிடும். ஸோ அதை வந்து தானம் கொடுக்க வேண்டாம். செடிகளில் போட்டுடலாம், அல்லது நீங்கள் ஆற்றங்கரையோரம் விடலாம், குளத்துல போடலாம், மீன்கள் சாப்பிடும். ஸோ இந்த மாதிரி செய்யலாம்.
அதாவது குபேரர்களுடைய சிலைகள், அதோட வகைகள், அதெல்லாம் நம்மளுக்கு என்ன வகையான செல்வ சம்பத்துக்களை எல்லாம் தரும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தீங்க. குபேரர் சிலையை வாங்கிட்டு வந்தா என்ன பண்ணணும், யார்கிட்ட எல்லாம் வாங்கணும், அப்புறம் குபேர சிலைக்கு எப்படி அந்த திருஸ்வரூபத்துக்கு வந்து பூஜை பண்ணணும் அப்படின்லாம் சொன்னீங்க. இதை வந்து நிச்சயமா பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பா அந்த குபேர சம்பத்து அப்படிங்கிறதும் குபேரருடைய அருளும் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட பிரார்த்தனை, ஐ பி சி பக்தியோட பிரார்த்தனை. உங்களுடைய நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி மேம்.
நன்றி மேம்.